மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கடலூர் சில்வர் பீச்சில் காணும் பொங்கல் அன்றைக்கி எவ்வளோ கூட்டம் வந்தது, மக்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி கடலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காணும் பொங்கல் அன்றைக்கி கடலூர் சில்வர் பீச்சில் செம்ம கூட்டம். ஆனால் கடலுக்குள்ளே குளிக்க விடலை. கரையோரம் நின்று காலை நனைச்சிக்கிட்டு தண்ணி அடித்து தலை தெளிச்சிட்டு வரதான் அலோவ் பண்ணாங்க. ஏன்னா கடலூர் சில்வர் பீச்சு உள்வாங்கி வருது, கிட்டக்க வந்துட்டுருக்கு. அதாவது வீடோர கரையோரம் கிட்டக்க வந்துட்டுருக்கு. நீங்கள் போனீங்கன்னா தெரியும். நான் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ மணலில் ரொம்ப தூரம் நடந்து போய் அதுக்கப்புறம் தான் கடல் கரைக்கு போக முடியும். இப்போ வந்து கிட்டக்கே வந்துருச்சு. அதனால் போலீஸ் வந்து பாதுகாப்போட கரையில் நின்று விளாண்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு காலை நனைச்சிட்டு வரணும். அப்படி தான் இப்போ அலோவ் பண்ணுறாங்க. மக்களை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ ஒன் பை ஒன்னாக வரும். நான்லாம் சூப்பரான வீடியோ, நல்ல வீடியோ தான் போ போடுறேன். என்னால் முடிஞ்ச வீடியோ தான் போடுறேன். போய் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் ஒரு வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுவேன். நிறைய குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுவேன். அது மாதிரி நீங்களும் பண்ணலாம். இப்படி தான் சில்வர் பீச் இருக்குது பாருங்கள். கடல் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக பாருங்கள். கண்ணல் கண்கொள்ளா காட்சி. எத்தனை பேர் இந்த கடலூர் சில்வர் பீச்சுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் நிறையா ட்ரிப்பு போயிருக்கேன். இப்போ இடையில கேப் விட்டு தான் விட்டுட்டேன். மூணு வருஷத்துக்கு அப்புறம் போனால் டோட்டலாக மாறிடுச்சு கடலூர் சில்வர் பீச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை பேர் கடலூர் சில்வர் பீச் வந்து குளிச்சிருக்கீங்க, விளையாடிருக்கேன்னு சொல்லுங்கள். முதல்ல ஒட்டகம்லாம் இருக்கும், இப்போ ஒட்டகம்லாம் கட் பண்ணிட்டாங்க. கடற்தெருவையும் கட் பண்ணிட்டாங்க. இந்த கேம் எத்தனை பேர் விளையாண்டுருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான்லாம் விளையாண்டதில்லை, ஏன்னா என் மேலே எனக்கே நம்பிக்கை இல்லை. எத்தனை பேர் இந்த கேம் விளையாண்டு ஜெயிச்சு ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து பணம் போட்டு விளையாண்டு ஜெயிச்சு ஒரு பொருள் வாங்குறது ஒரு சந்தோஷம்தான். நான் இது வரைக்கும் விளையாண்டதில்லை. எத்தனை பேர் விளையாண்டுருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து போட்டு வந்து மீன் பிடிக்கிற போட்டெலாம் ஒதுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள் கரையோரம். எத்தனை பேர் கடலூர் பீச்சுக்கு வந்து இதெல்லாம் பார்த்துருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். போட்டெல்லாம் கரையோரம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கேம் தான் திருப்பி போயாமல் போடுறேன்னா இந்த கேம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்றதா திருப்பி திருப்பி இந்த கேமை போடுறேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பீங்கான் பொம்மை இருக்குது பாருங்கள். நீங்கள் விளையாண்டு எந்த பொம்மை ஜெயிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் விளையாண்டதில்லை. எத்தனை பேர் இந்த கேமை விளையாண்டு ஜெயிச்சு என்ன பொருள் வாங்கியிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா மக்களே? வீடியோ பார்த்தீங்களே அப்படின்னா பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.